வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
KMDK Salem மாநகர மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் கொங்கு தாபாவில் நடைபெற்றது. இதில் ஆடி 18 அன்று அதிக அளவில் கலந்து கொள்வது மற்றும் குடும்ப விழா நடத்துவது சம்பந்தமாக ஆலோசனை மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய டவுன் பிளானிங் ஆபீசர் குமார் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்திற்கு மாறுதலாகி செல்கிறார். அவருக்கு 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சார்பாகவும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்டத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்தார் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள். தென்கொரியாவில் உச்சி மாநாட்டின் போது சீன அதிபரை சந்திக்க உள்ளதாக வெளியான தகவலுக்கு அதிபர் டிரம்ப் மறுப்பு. அதிபர் ஜின்பிங் அழைப்பு விடுத்தால் சீனா செல்ல தயாராக இருப்பதாக சமூக வலைதளத்தில் பதிவு. உத்தரப்பிரதேசத்தில் 30 வயதான பெண்ணுக்கு கரு கர்ப்பப்பைக்கு பதிலாக கல்லீரலில் வளரும் அரிதான சம்பவம் நடந்துள்ளது. கர்ப்பப்பை அல்லாது மற்ற உடல் உறுப்புகளில் கரு உருவது எக்கோடோபிக் பிரெக்னன்சி என அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் பதிவான முதல் சம்பவமாக இது பார்க்கப்பட்டாலும் உலக அளவில் 8 சம்பவங்கள் மட்டுமே இதுவரை பதிவாகியுள்ளன. வான்கடே மைதானத்தில் உள்ள BCCI அலுவலகத்திலிருந்து சுமார் ரூபாய் 6.5 லட்சம் மதிப்புள்ள IPL ஜெர்சிகளை திருடிய ஃப்ரூக் அஸ்லாம் கான் என்பவர் மீது வழக்கு பதிவு. சம்பவம் குறித்து CCTV காட்சிகள் அடிப்படையில் போலீசார் விசாரணை. திருடு போன ஜெர்சிகளை மீட்கும் பணி தீவிரம். லண்டனில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுடன் இந்திய வீரர்கள் சந்திப்பு. தூதரக அதிகாரிகளுக்கு இந்திய கிரிக்கெட் வீரர்கள் கையெழுத்திட்ட பேட் நினைவு பரிசாக வழங்கப்பட்டது. காசாவில் பசியால் வாடும் மக்களுக்கு விமானம் மூலம் உணவுப் பொருட்களை போட்ட ஜோர்டன் ராணுவ விமானம். அரிசி, சர்க்கரை, குழந்தைகளுக்கான பால் மாவு போன்ற உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் குட்டி பாராசூட்கள் மூலம் விநியோகம். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் தங்கள் விமானங்களில் பயணிக்கும் உள்நாடு மற்றும் சர்வதேச பயணிகளுக்கு டிக்கெட் கட்டணங்களில் தள்ளுபடி சலுகைகளை அறிவித்துள்ளது. சாதாரண எக்கனாமிக் கிளாஸ் டிக்கெட் கட்டணம் 15 விழுக்காடும், பிசினஸ் கிளாஸ் கட்டணம் 20 விழுக்காடும், எக்ஸ்பிரஸ் பிசினஸ் கிளாஸ் கட்டணம் 25 விழுக்காடும் தள்ளுபடி என தெரிவிப்பு. அமெரிக்காவில் விற்பனையாகும் பெரும்பாலான ஸ்மார்ட் போன்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவை என ஆய்வில் தகவல். ஸ்மார்ட் போன் ஏற்றுமதியில் சீனாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா முதலிடம். அமெரிக்க ஸ்மார்ட் போன்கள் சந்தையில் இந்தியா 44 விழுக்காடு பங்குகளை கைப்பற்றியுள்ளது. கடந்த ஆண்டு 60 விழுக்காடு சந்தை மதிப்பை வைத்திருந்த சீனா தற்போது 25 விழுக்காடு மட்டுமே வைத்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.